Udaiyar பாகம் மூன்று நூற்றி இருபத்தி ஆறாவது அத்தியாயம் தொடர்கிறது. குணவன் மதுராந்தகனான நித்த வினோத பெருந்தச்சன் நாற்பது வயதான ஆள். மெல்ல அப்பொழுதுதான் காதோரம் நரைக்க துவங்கியிருந்தது. குணவன் மதுராந்தகனின் மைத்துனனான இலத்தி சடையனுக்கு இருபது வயது. இலத்தி மாதிரி வேலைகளில் மிக கெட்டிக்காரன். இலத்திக்கு ஆறு உதவியாளர்கள் இருந்தார்கள். இலத்தி அவர்களை அழைத்து தனியாக பேசினான். அவர்கள் திரைசீலை இருக்கின்ற அறைக்கு போய் ஒவ்வொரு திரைசீலையாக பார்த்து ஓலைச்சுவடியை எடுத்து எழுத்தாணியில் குறிப்புகள் எடுத்துக்கொண்டார்கள். அன்று மாலையில் இலத்தி சடையன் குணவன் மதுராந்தகனான நித்த வினோத பெருந்தச்சனை பார்த்து, எனக்கென்று தனியாக ஓடு வேய்ந்த ஒரு வீடு தேவை. நான் மிக பெரிய மாதிரி வீடு ஒன்று செய்ய திட்டமிட்டிருக்கிறேன். பெருந்தச்சர் சொன்னது போல ஒரு ஜான் ஒரு கோல் என்று அளவு வைத்து கொள்ளப் போகிறேன். அப்படி செய்கிற போது உச்சியிலிருந்து சாரம் இறங்க வேண்டுமென்றால் எவ்வளவு தூரம் போக வேண்டும்? நெடுங்குத்தாக இறங்க முடியாதல்லவா? சரிவான சாரம் எவ்வளவு தூரம் போகும் என்பதையும் நாம் கண்டுபிடித்துவிட முடியும். எனவே அது வீடாக இல்லாது சுற்றி சுவர் எழுப்பி மேலே ஓடு வரைந்து மிகப்பெரிய கூடமாக இருப்பது நல்லது. கோயில் கட்டிய பிறகும் அந்த மாதிரி வடிவம் பாதுகாக்கப்பட்டு அங்கு வைக்கப்பட்டிருக்கும். அற்புதமாக சொல்கிறாய். நீ சொல்லும்போதே எப்படிப்பட்ட இடமாக அது இருக்க வேண்டும் என்பது எனக்குள் விரிகிறது. நாம் இருவரும் இன்று மாலை அல்லது இரவு பிரம்மராயரை பார்த்து பேசிவிட்டு வருவோம், வருகிறோம் என்று பிரம்மராயருக்கு தகவல் அனுப்பிவிடலாமா? அனுப்பிவிடு. ஆனாலும் தகவல் சொன்னவன் போன வேகத்திலேயே திரும்பி வந்தான். பிரம்மராயர் தன்னுடைய சொந்த ஊரான அமன்குடி போயிருக்கிறார். அமன்குடியில் அவர் கட்டிய ராஜராஜேஸ்வரத்தில் வேத விற்பன்னர்கள் ஒன்று கூடி ஜடபாராயணம் செய்ய போகிறார்கள். ஒரு ஸ்லோகத்தின் கடைசி வார்த்தையை எடுத்து அந்த கடைசி வார்த்தையை முதல் வார்த்தையாக முதல் ஸ்லோகத்தில் வைத்து ஜடை போல பின்னிக்கொண்டு போகப் போகிறார்கள்.
அவர் கட்டிய கோயிலுக்குள் இருக்கின்ற அஷ்டதசபுஜ துர்க்கையின் முன்னால் சண்டி ஹோமம் நடக்கப் போகிறது. சக்கரவர்த்தியினுடைய மேன்மைக்காகவும் சோழ தேசத்தினுடைய சுபிட்சத்திற்காகவும் அந்த ஹோமம் நடக்கப் போவதாய் பிரம்மராயர் வீட்டில் சொன்னார்களாம். நல்லதாய் போயிற்று. குணவன் தொடை தட்டி கொண்டு எழுந்தான். நீ வீட்டில் சொல்லிவிட்டு குளித்துவிட்டு சாப்பிட்டு விட்டு வந்துவிடு. நாம் குடந்தை பாதையில் பயணித்து உப்பிலியப்பன் கோயில் வழியாக அமன்குடிக்கு போகலாம். பெரியவரிடம் சொல்ல வேண்டாமா? பெருந்தச்சர் விசாரித்தால் இங்கே இருக்கிறவர்களிடம் சொல்லிவிட்டு போகலாம். போய் உடனே திரும்பி விடுவோம். யாரை வைத்து இந்த பெரிய கூடம் கட்ட செய்வது? அதிக ஆவல் காட்ட வேண்டாம். அவர் காசு கொடுக்கிறாரா அல்லது ஆட்கள் அனுப்புகிறாரா என்பதை அவரே தீர்மானம் பண்ணட்டும், செய்யட்டும். அவர் காசு கொடுத்தால் நாம் ஆட்கள் ஏற்பாடு செய்வோம். பெருந்தச்சருக்கு என்று சொன்னால் வீடு கட்ட பல பேர் விரைந்து ஓடி வருவார்கள். இருபது நாளில் முடிந்து விடாதா? சுற்றுச்சுவர் எழுப்பி மேலே கூரை போட இருபது நாள் எதற்கு? பத்து நாளில் முடித்து விடலாம். ஆனால் ஒரு சான் ஒரு கோல் என்ற கணக்குக்கு கூட சரியாக வராதோ என்று பயமாக இருக்கிறது. ஒரு விரல் அகலம் ஒரு கோல் என்று கொண்டால் சரியாக வரும். நான் கிளம்புகிறேன். இலத்தி தன் குடிசை நோக்கி போனான். மெல்ல மாலை மங்கிக் கொண்டு வந்தது. தளிச்சேரி பெண்டீர் வீட்டிலிருந்து நடனமாடல் சப்தமும் வேங்குழல் சப்தமும் மத்தள சப்தமும் உடுக்கை சப்தமும் இடுக்கை என்கிற முழவு சப்தமும் கேட்டன. அப்பொழுது நட்டுவனாரின் குரல் உயர எழுப்பி தாளம் சொல்லியது. இலத்தி அமன்குடி போகும்போது தேவரடியார் குடியிருப்பு வழியாக போனால் என்ன என்று யோசித்தான். உடுத்தி கொண்டு வெளியே வந்தான். ஆனால் அவன் நினைத்ததற்கு மாறாய் தேவரடியார் குடியிருப்பை சுற்றி கொண்டு குணவன் நித்த வினோத பெருந்தச்சன் குதிரையில் விரைய இலத்தியும் பின்தொடர வேண்டியிருந்தது. கருத்தாட்டற்குடி வழியே சுண்ணாம்பு காலவாய்க்கல் தாண்டி திருவையாறு பாதைக்கு முன் திரும்பி குடந்தை பாதையில் பயணித்து உப்பிலியாபுரம் போய் சாமி தரிசனம் செய்துவிட்டு அமன்குடி நோ நோக்கிய போது மெல்ல இருட்டத் துவங்கிவிட்டது.
அமன்குடி அடைந்தபோது கும்மி இருட்டாக இருந்தது. சில பந்தங்கள் ஆங்காங்கே எரியவிடப்பட்டிருந்தன. கோயிலுக்கு கிழக்கும் தெற்கும் வாயிற்படிகள் இருந்தன. கோயிலுக்கு அடுத்தாற்போல உள்ள அரச மரத்து மேடையிலும் கோயிலை சுற்றியுள்ள திண்ணையிலும் படிகளிலும் இன்னும் சற்று தள்ளி அமர்ந்திருந்த குளக்கரை படியிலும் அந்தணர்கள் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் இருக்கும் இடங்களிலெல்லாம் தீபபந்தங்கள் இருந்தன. அது இடைவேளி போலும். அந்தணர்கள் ஈரத்துணியால் முகம் துடைத்து மறுபடியும் திருநீறு இட்டு ஊர்க்கதைகள் பேசிக்கொண்டிருக்க சற்று தொலைவிலேயே குதிரை விட்டு இறங்கி ஒரு வைசியர் வீட்டு வாசலில் குதிரைகளை பூட்டி சேணம் தளரவிட்டு யார் என்று கேட்ட கிராமத்து அதிகாரியிடம் தங்கள் பெயரை சொல்ல அவன் தெரியும் தெரியும் என்று சந்தோஷப்பட்டு வரவேற்றான். குதிரைக்கு ஒரு வீட்டு பின்பக்கத்திலிருந்து புல்கட்டு கொண்டு வந்து போட்டார்கள். செப்பு காசுகள் வாங்கி கொண்டு வணக்கம் தெரிவித்தார்கள். மெல்ல வீடுகள் ஓரமாய் சிற்பிகள் இருவரும் நடந்து குளக்கரையில் இறங்கி கை கால் கழுவி மேல் துணியை ஈரம் செய்து முகத்தை துடைத்து கொண்டு வாயை கொப்பளித்து சுவாமி தரிசனம் செய்ய மெல்ல படியேறிய போது அந்தணர்கள் உரத்த குரலில் பேசுவது தெரிந்தது. குணவனும் இலத்தியும் சட்டென்று அமர்ந்து கொண்டார்கள். உள்ளே பெருந்தச்சர் பெயர் அடிபடுகிறதே, இலத்தி அடிக்குரலில் கேட்டான். ஆமாம், ஏதோ கேலி செய்கிறார்கள். பேச்சு தெளிவாக காதில் விழவில்லையே. படியில் ஆறேழு பேர் ஏதோ ஜபம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் மேலேறி வந்து இங்கு அமர்ந்து கொள்வார்கள். அப்பொழுது நெருங்கிவிடலாம். குணவன் காத்திருந்தான். அவன் சொன்னது போலவே சிலர் படியேறி வந்து உரக்க பேசியவர்களிடம் அருகே உட்கார்ந்து கொண்டதும் இவர்களும் அருகே போய் உட்கார்ந்து கொண்டார்கள். தீபந்த வெளிச்சம் மரத்தின் நடுப்பகுதிக்குத்தான் போதுமானதாக இருந்தது. தரையில் உள்ளவர்களின் முகம் தெரியவில்லை. எழுந்து நின்றால் ஆளினுடைய வடிவம் மட்டும் தெரியும். ஆனாலும் அவர்கள் தைரியமாக எது பற்றியும் கவலையில்லாமல் பேசிக்கொண்டிருந்தார்கள்.
முகம் தெரியாத இருட்டினில் பேசினால் அடையாளம் தெரியாது என்பதால் பேசிக்கொண்டிருக்கிறார்களோ என்னமோ என்று தோன்றியது. நானா குளக்கரையில் அமர்ந்து பேசினேனா? இல்லவே இல்லை என்று சொல்லிவிடலாம். குஞ்சரமல்லர்தான் கோயில் கட்டுவதற்கு பெருத்தச்சனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறான் என்று தெரிந்ததுமே எனக்கு தெரிந்துவிட்டது. என்ன தெரிந்துவிட்டது? யானைதான் களபலி என்று. அந்தணர்கள் பலர் வாய்விட்டு சிரித்தார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு யோகியதை. குஞ்சரமல்லர் யோகிதைக்கு ஆடு வெட்டினால் சரியாக இருக்குமா? மாடு வெட்டினால் சரியாக இருக்குமா? யானைதான் குஞ்சரமல்லருக்கு சரியான தகுதி. எனவே குழி தோண்டி யானையை குப்புற கவிழ்த்து உயிரோடு புதைத்து விட்டார்கள். ஜெய விஜயீ பவ, விநாயகர் பூஜை நன்றாக முடிந்தது என்று இசையோடு சொல்ல மறுபடியும் பேயாய் சிரித்தார்கள். பிராமணோத்தமர்களே, பகலில் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுவும் பேசாதே என்கிறார்கள். இது அமன்குடி, அந்தணர் கோட்டை. பாண்டியர்களும் பல்லவர்களும் ஆட்சி செய்த போது சமணர்கள் வாழ்ந்த இடம். விஜயாலய சோழன் வந்தபோது சைவம் தழைத்தது. சமணர்கள் வடக்கே போய்விட இது அந்தண குடியிருப்பாயிற்று. இந்த அமன்குடி மெல்ல மெல்ல மறைந்து அம்மன் குடியிருக்கும் இடமாக மாறிவிட்டது. அம்மங்குடி என்றும் மருவி விட்டது. இந்த இருட்டில் யார் வந்து நம்மை வேவு பார்க்க போகிறார்கள்? வந்து பார்த்தால் பார்க்கட்டுமே. பயந்து வாழ்வது என்பது இனி இல்லை. அந்தணர் இல்லாது சோழ தேசம் இல்லை. அடுத்த சேனாதிபதியும் பிரம்மராயர்தான். அருள்மொழி பட்டன் அடுத்தபடியான பிரம்மராயன். முட்டாளே, யாரோ ஒருவர் பேச இன்னொருவர் குரல் கொடுத்தார். அரசரை பற்றியோ இளவரசரை பற்றியோ பேசினால் கூட பொறுத்து கொள்வார்கள். இன்றைய தேதிக்கு குஞ்சரமல்லர்தான் சோழ தேசத்தின் கதாநாயகன். பத்து முழ வேட்டியும் மேலே சால்வையும் இடுப்பில் பட்டு துணியும் காலில் கற்கள் பதித்த பாதரட்சையுமாய் பவனி வருகிறார். அது சரி, ஒவ்வொரு மிருகத்திற்கும் ஒவ்வொரு மாதம். இப்பொழுது சிற்பிகளின் காலம். என்ன அது ஒவ்வொரு மிருகத்திற்கும் ஒவ்வொரு மாதம்?
கார்த்திகை மாதம் நாய்களுக்கு உவப்பானது. மார்கழி மாதம் குதிரைகளுக்கு உவப்பானது. தை மாதம் எருதுகளுக்கும் பசுக்களுக்கும் உவப்பானது. கூட்டம் பெரிதாக சிரித்தது. மனிதர்களுக்கு எல்லா மாதங்களும் நல்ல நாதம்தான், எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். மனிதன் அபூர்வமான பிராணி ஐயா, அதனால்தான் இந்த நியதியை வைத்திருக்கிறது. வேறு எந்த இனம் அருகினாலும் மனித இனம் அருகக்கூடாது என்றுதான் இறைவன் இப்படி எல்லா காலமும் மனிதருக்கு கூடும் காலமாகவே வைத்திருக்கிறான். யாரோ ஒருவர் கொஞ்சம் நெகிழ்ந்த குரலில் பேசினார். அதென்ன மனிதன் உசத்தி? மனிதன்தானே பேசவும் பாடவும் கற்றவன். வேறு எந்த மிருகமும் அதை செய்வதில்லையே. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு விதமான முன்னேற்றம் மனிதருக்குத்தானே இருக்கின்றன. மற்ற மிருகங்கள் அப்படியே தேங்கிவிட்டனவே. ஓலையில் வீடு அமைவது இருந்தது. பிறகு செங்கல் அடுக்கி கூரை அமைவது இருந்தது. பிறகு அழியாமல் இருக்க வேண்டுமென்று கல்லை குடைந்து கோவில் செய்வது இருந்தது. இப்பொழுது பார், ஏழு பனை உயரம் கல் பலகைகளை செதுக்கி செதுக்கி அற்புதமான ஒரு கட்டிடம் சக்கரவர்த்தி Udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் கட்டப்போகிறார். அட முட்டாளே, உலகத்தின் அற்புதம் கட்டடக்கலை என்றா சொல்கிறாய்? இந்த கட்டடக்கலைக்கு ஆதாரம் வேதம், மனிதனின் மொழி அறிவு. ஒருவரை ஒருவர் தொடர்பு கொண்டு சரியாய் புரிந்து கொள்ளும்படியான மொழி அறிவு வேண்டும். இந்த மொழி அறிவால்தான் பற்பல கலைகள் வளர்ந்தன. ஆடலும் பாடலும் மலர்ந்தன. அதற்கு பிறகு ஓவியம். ஓவியத்தின் இன்னொரு வெளிப்பாடு சிற்பம். சிற்பத்தின் இன்னொரு கிளை உலோக வார்ப்புகள். இன்னொரு கிளை கட்டிடங்கள். இன்னொரு கிளை தேர் சக்கரங்கள். வேதம் என்கிற சப்தத்தை அறிகின்ற விஷயத்திலிருந்து பல நூறு கிளைகள் கிளம்பின. சப்தத்தை அறிவது, சப்தத்தை வெளிப்படுத்துவது, சப்தத்தை உணர்வது, இவைதான் மனித நாகரிகத்தின் ஆதாரம். பிரபஞ்சம் முழுவதும் பரவியிருக்கின்ற ஒளியே உனக்கு நமஸ்கார ஒளியே. நீ என்னை தொட என்னிலிருந்து ஆயிரம் கரங்கள் வெளியே வந்தன. ஆயிரம் கரங்கள் என்பது வெறும் கைகளை சொல்லவில்லை, ஆயிரம் விஷயங்களை சொல்கிறான். இசை, பாட்டு, நடனம், சிற்பம், போர்த்திறன், வீடு கட்டுதல், உடை உடுத்துதல், நகை அணிதல், நீர்ப்பாசனம், நெல் வயல்கள் என்று பலதும் சொல்கிறான்.
வேதமல்லாது இவை எதுவும் இல்லை. வேதமே முதல், வேதமே ஆதி, வேதமே மனித நாகரிகத்தின் முதல் சலனம். இதை இடையறாது சொல்வதுதான் என் வாழ்க்கை என்கிற போது எனக்குள் புதிய பூரிப்பு ஏற்படுகிறது. நான் இங்கு பிரம்மராயருடைய ஊருக்கு வந்திருக்கிறேன். இந்த ஊரில் எனக்கு பூர்ண கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்று எனக்கு உணவு கொடுத்து உடையும் கொடுத்து நடக்க செருப்பும் பிடிக்க குடையும் கொடுத்து சன்மானமும் கொடுத்து வேதம் சொல் என்பார்கள். நான் வேதம் சொல்ல வந்திருக்கிறேன். உழுகின்றவரை பார்க்கும்போது, கோட்டை காவலை பார்க்கும்போது, யானையோடும் குதிரையோடும் போராடுபவர்களை பார்க்கும்போதும் எனக்கு பாவமாக இருக்கும். கல்லை அடித்து எடுத்து விரலெல்லாம் வீங்கிய சிற்பி அல்ல. நான் எவருடைய ஏவலுக்கும் காத்திருப்பதில்லை. என் வேலை மனனம் செய்வது. எவ்வளவு மனனம் செய்ய முடியுமோ அத்தனை மனனம் செய்வது. எத்தனை விஷயங்களை ஞாபகம் வைத்து கொள்ள முடியுமோ அத்தனை விஷயங்களை என் நினைவில் பதித்து கொள்வது. இதற்கு எவ்விதம் என் வாழ்க்கை அமைய வேண்டுமோ அவ்விதமாக என் வாழ்க்கையை அமைத்து கொள்வது. நினைவாற்றலை வளர்த்து கொள்கின்ற வாழ்க்கைதான் என்னுடையது. புத்திதான் என் கொள் முதல், ஞாபக சக்திதான் என்னுடைய பலம். இதுதான் நம் குலம். என்ன பலம், என்ன குலம்? வேறொரு அந்தணர் கூட்டத்தின் ஓரத்திலிருந்து அலுப்பாக குரல் கொடுத்தான். தலைச்சேரி பெண்டுகளுக்கும் பூர்ண கும்ப மரியாதை கிடைக்கிறது. தனித்த வீடுகள், மாட்டு வண்டிகள், பொற்காசுகள், விதவிதமான புடவைகள், நகைகள் வாரி வழங்கப்படுகின்றன. சிற்பிகள் என்ன கேட்டாலும் கொடு என்பதாக உத்தரவு இருக்கிறதாம். சக்கரவர்த்தியே வாய்மொழியாக சொல்லி பிரம்மராயர் கேட்டு பிரம்மராயர் எல்லா அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டு விட்டார். சிற்பிகளே முதன்மையானவர் என்று சொல்லாமல் சொல்லப்படுகிறது. அக்ரஹாரத்திற்கு சக்கரவர்த்தி வரவில்லை. ஆனால் கருமார் சேரிப்புறத்திற்கு அரசர் போய் அவர்களோடு உட்கார்ந்து பேசி வருகிறார். இளவரசர் அங்கு விருந்துண்கிறார். முன்னும் பின்னும் வாசல் வைத்து கொள்ளவும் வெள்ளையடித்து கொள்ளவும் திண்ணை வைத்து கொள்ளவும் சலுகைகள் வழங்குகிறார்கள். மீதி சலுகைகள் கேட்டேனே என்று கருமார்கள் கேள்வி கேட்டால் மெல்ல மெல்ல தரப்படும் என்று வாக்குறுதி அளிக்கிறார். உங்களுக்கு எதுவும் கேட்கக்கூட துணிவில்லை.
இது வீண் பேச்சு. வேறொரு பக்கத்திலிருந்து குரல் வந்தது. அவர்கள் கேட்டு பெற வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள், அதனால் கேட்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் கேட்காமலேயே கிடைக்கிறதே, அப்பொழுது என்ன குறை? காலம் காலமாக பெரிய நிலப்பரப்புகள் போல சகலமும் அனுபவித்து வருகின்றீர்களே. கருமாருக்கு ஓட்டு வீடுகள் இல்லை, ஓட்டு வீடுகள் கேட்கிறார்கள். நீங்கள் கேட்காமலேயே பல தலைமுறைகளாக மாளிகையில் அல்லவா வசித்து வருகிறீர்கள். கோட்டை போல் அல்லவா உங்கள் வீடுகள் இருக்கின்றன. இப்படித்தான் நம்மை நாமே சமாதானப்படுத்தி நம்மை நாமே அழுத்தி கொள்கிறோம். நான் அவ்விதம் செய்யவில்லை. ஒரு விஷயத்தின் நல்லது கெட்டது இரண்டையும் பார்க்கிறேன். இந்த கணம் எனக்கு எந்த உதவியும் எவரிடமிருந்தும் தேவைப்படவில்லை. நான் நிறைவாக இருக்கிறேன். உங்கள் பேச்சில் ஒரு தவறு இருக்கிறது. இன்னொரு குரல் உயர்ந்தது. மீண்டும் நாளை நூற்றி இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தை தொடரலாம். நன்றி, வணக்கம்.